மலைவாழ் கிராம மக்களின் கடந்த 50 ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்றம். மைனா கும்கி புகழ் கொட்டக்குடி மலை கிராமத்திற்கு தேசிய ஊரக சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலை அமைப்பதற்கு வனத்துறை அனுமதியுடன் பூமி பூஜை போடப்பட்டது. தேனி பாராளுமன்ற தொகுதியின் எம்பி தங்க தமிழ்ச்செல்வன், மாவட்ட ஆட்சியர் சஜீவனா பூமி பூஜை போட்டு சாலை திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ளது கொட்டக்குடி மலை கிராமம். தமிழகத்தின் மிகப்பெரிய மலை கிராம ஊராட்சிகளில் ஒன்றான இந்த மலை கிராமத்தில் Kurangani top station, Muthuvakudi, Muttam, Keezhmuttam, Melmuttam, central போன்ற மலைவாழ் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் ஏலக்காய், மிளகு, காஃபி, பலா, தென்னை, பாக்கு, தேயிலை போன்ற வர்த்தக பயிர்கள் விளைந்து வருகின்றன. இப்பகுதியில் பல்வேறு இடங்களில் போதிய சாலை வசதி இல்லாததாலும் தொலைத்தொடர்பு வசதி இல்லாததாலும் இப்பகுதி வாழ் மக்கள் பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கொட்டக்குடி மலை கிராம பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் செல்லும் பகுதியில் சுமார் 220 மீட்டர் தொலைவிற்கு வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதால் தார் சாலை அமைக்கும் திட்டம் தாமதமாகி வந்தது. கடந்த 50 ஆண்டு காலமாக சாலை அமைக்க கோரிக்கை வைத்து வந்த நிலையில் முதல்கட்ட நடவடிக்கையாக மைனா கும்கி திரைப்பட புகழ் கொட்டக்குடி மலை கிராமத்திற்கு சுமார் 220 மீட்டர் தொலைவிற்கு வனத்துறை ஒப்புதலுடன் புதிய சாலை அமைக்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. தேசிய ஊரக சாலை வசதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 22 லட்சம் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட இந்த புதிய சாலை திட்டத்தின் பூமி பூஜை இன்று நடைபெற்றது. தேனி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா தலைமையில் புதிய சாலை அமைக்கும் பணி பூமி பூஜையுடன் தொடங்கியது. விரைவில் காரிப்பட்டி டாப் ஸ்டேஷன் சென்ட்ரல் பகுதிகளுக்கு சாலை அமைக்கும் பணி வனத்துறை அனுமதியுடன் தொடங்கப்படும் என்றும், மலைவாழ் மக்களின் நீண்டகால கோரிக்கையான செல்போன் டவர் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கப்படும் என்றும், குரங்கணி மற்றும் கொட்டக்குடி பகுதிகளுக்கு மினி பேருந்து சேவை தொடங்கப்படும் என்றும் கொட்டக்குடி மலைவாழ் மக்களிடம் தமிழ்ச்செல்வன் உறுதியளித்தார். இந்த சாலை திட்டத்தின் மூலம் கொட்டக்குடி கிராம மக்களின் நீண்டகால சாலை வசதி கோரிக்கை நிறைவேறும் பணி தொடங்கியது.